ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? அப்பா வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நம்ம குமரன் வந்து ஒரு காம்படிஷனில் வந்து கலந்துக்கிறாரு. அந்த இடத்துல வந்து நம்ம வாழ்க்கையில் நடந்த கதையை வந்து காவேரி எப்படியெல்லாம் வாழ்ந்தான்றதை வந்து அங்கே வந்து அப்படியே பொண்ணாக வாழ்ந்ததை வந்து பையனாக வாழ்ந்து அந்த இடத்துல வந்து கதை சொல்கிறாரு. ஒரு பணத்தை தொலைச்சிட்டு அந்த இடத்துல தங்கச்சியோட ஆப்ரேஷனுக்கு பணம் இல்லாத ஒரு பொண்ணு வந்து அக்ரிமெண்ட் கல்யாணம் போட்டு அங்கே வாழ்ந்து வந்து அந்த குடும்பத்தை நடத்தி வந்தால், ஒரு காலகட்டத்தில் வந்து அந்த குடும்பத்தில் அந்த உண்மை தெரிஞ்ச உடனே அந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. அந்த தாயோட மனநிலையும் அந்த அக்கா தங்கச்சியோட மனநிலையும் எப்படி இருக்கும்ன்ட்டு இந்த கதையை வந்து அப்படியே வந்து ஸ்டேஜில் வந்து ப்ரெசென்ட் பண்ணும்போது அப்பா அங்கே உட்காந்துக்கிற ஆடியன்ஸ் எல்லாமே அப்படியே தேம்பி தேம்பி அழும்போது அப்போ குமரன் வந்து அந்த தங்கச்சியோட காலில் போய் விழுவார். என்னால் தானம்மா பணம் தொலைஞ்சிச்சு, அதால் என்னை மன்னிச்சிடுமா அன்ட்டு அப்படியே அந்த இடத்துல வந்து ஸ்க்ரீன் எல்லாம் முடிஞ்ச உடனே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல யார் ஜெயிப்பாங்க யார் ஜெயிப்பாங்கன்னொடனையும் அப்படியே குமரனுக்காக ஒரு படபடப்பாக இருக்குது. இதில் வின் பண்ணால் தான் நெக்ஸ்ட்டு வந்து குமரன் வந்து வேறு லெவலில்.